கயிறுகளை நீளமாக்கி நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய்.
நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள்.
உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுப்பேர்கள். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சை அடைவதில்லை. வசனம் சொல்லுது, உன் வாலிபத்தின் வெட்கத்தை மறந்து உன் உதவியின் நிந்தனையை இனி நினையாதிருப்பாய். இனி கவலைகளை என்ன செய்ய போறதில்ல, நீ நினையாதிருப்பாய். உன் கஷ்டம் மறந்து போக போகுது, உன் கண்ணீர் மறந்து போக போகுது, ஒரு காலம் வரப்போகுது. அப்படிலாம் கஷ்டப்பட்டோம், பயந்திருந்தோமே, அது இல்லாம போச்சுன்னு சொல்லும்படி கர்த்தர் இனி நினையாதிருக்கும்படி உனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆசீர்வாதமும் கர்த்தர் தந்து உன்னை உயர்த்த போகிறார். அப்படி எழுந்துருங்க, அப்படி எழுந்துருங்க. ஜெபம் பண்ண போகிறோம். ஆண்டவரிடத்துல சொல்ல போறோம். 3 காரியம் தான் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுக்க போறீங்க. கர்த்தர் உங்களை வலதுபுறமும் இடதுபுறமும் இடங்கொண்டு.